மட்டக்களப்பு திமிலைதீவு ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலய எட்டாம் நாள் திருவிழா இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது சிறுவர்கள் பாற்காவடியும், இளைஞர்கள் முள்ளுக்காவடியும், பெண்கள் கற்பூரச்சட்டி ஏந்தியும் தமது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதேவேளை ஆலய உற்சவம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமாகி நாளை மறுதினம் திங்கட்கிழமை இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெறும் திருக்கல்யாணச் சடங்குடன் நிறைவு பெறவுள்ளது.
சூம் பண்ண குவாலிட்டியில ஆகணும் சேர்த்து.
கிட்ட கொண்டு எடுங்க. தூரத்தில் சைக்கிள் எல்லாம் தெரியும், சைக்கிள் தெரியும்.